சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss, Mala Shan Divine Healing and நம்ம அம்மா சமையல். இப்போ வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. சின்ன சின்ன பொருட்களை வச்சுட்டே தீர்வு இருக்கலாம். தீர்வை வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? யாருமே வந்து என் பிரச்சனை வந்ததுன்னு கலங்கி போகாதீங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். கண் திருஷ்டி நிறையா இருக்குது. கண் திருஷ்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டினால அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இருக்காது. எப்போ பாரு வியாதி வரும், எங்கே போனாலும் ஒரு தடையாக இருக்கும், வியாபாரத்தில் தடையாக இருக்கும், திருமணத்தில் தடையாக இருக்கும், வீடு முழுக்க திருஷ்டினால அப்படியே வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பாங்க. இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் என்னன்னாக்கா, இந்த யானை இருக்குது பார்த்தீங்களா, யானையோட கண்ணை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டி வைங்க. யானையோட கண்ணுக்கு வந்து கண் திருஷ்டி நீக்கிற பவர் இருக்குது. ஒருவேளை வந்து உங்களுக்கு அது வைக்கணும்னா கூட வாசப்பக்கம், அதனால தான் விநாயகரெல்லாம் வந்து வாச பார்த்து கூட வைப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், யானையோட கண்ணு மட்டும் எடுத்துக்கோங்க, அதை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. அதை வந்து வாசலில் கதவுல கூட நீங்கள் மாட்டி வைக்கலாம். 100% வந்து திருஷ்டி உங்களை நெருங்கவே நெருங்காது. திருஷ்டி மட்டும் கிடையாது, தீய சக்தியும் நெருங்காது. இது வந்து நிறைய கண் கூட நிறைய பேர் செஞ்சு பார்த்துருக்காங்க. நீங்களும் பண்ணி பாருங்கள். என்னடா அது புதுசு புதுசாக போட்டிருக்காங்களேன்னு நினைக்காதீங்க, பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூட்டாக எடுத்தோம்னா நல்லது தானே நமக்கு. இது ஒன்றும் பெரிய செலவும் கிடையாது இல்லையா? பண்ணி பாருங்கள். இதோட உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லை உங்களுக்கு ஏதான என்னோட HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி.